வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்டிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு மருக்கள் வந்து இருக்குங்க. மருனா மெயினாக முக்கியமாக வந்து கழுத்து பகுதியில் இருக்கும். சில பேருக்கு வந்து கையில் இருக்கலாம், ஸோ ஃபேஸில் கூட இருக்கலாங்க. மரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும், சின்னதாக வந்து ரவுண்டாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ இந்த மரு வந்து நம்ம வந்து க்யூர் பண்ணோம் அப்படின்னா ஒரு சூப்பரான சிம்பிள் ரெமடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி இருக்கு இல்லைங்களா, இஞ்சி வந்து நல்லா வந்து நீங்கள் சாராக எடுத்துக்கலாம், இல்லை வெறும் இஞ்சியோட நல்லா கட் பண்ணிட்டு அந்த இஞ்சி வந்து அந்த மருவில் இருக்கிறத நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சிட்டு நார்மலாக ஹாட் வாட்டர் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா க்யூர் ஆகும். இது வந்து தொடர்ந்து ஒரு வாரம் வரையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆனியன் இருக்குது பார்த்தீங்களா, ஆனியனை வந்து நல்லா சால்ட்டில் வந்து ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு அந்த ஆனியனையும் அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிட்டு அந்த பேஸ்ட்டை கூட நீங்கள் மருவில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா வாஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா. இல்லை உங்களுக்கு அதுவும் கேட்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்பிள் சைடர் வினிகர். ஸோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா நல்லா ஒரு காட்டன் வச்சு நல்லா டிப் பண்ணி அங்கங்கே அப்ளை பண்ணிவிட்டு அதுவும் நீங்கள் வாஷ் பண்ணலாம். நீங்கள் நார்மலாக வந்து நிறைய பேர் இந்த ஹேர் வச்சுலாம் கட் பண்ணுவீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அந்த லிக்விட் வந்து மற்ற சைடு வந்து ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அங்கேயும் வந்து அந்த மரு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரையும் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்களா. பைனாப்பிள் அந்த அன்னாசி பழத்தை சாரி நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா அங்கே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு வந்து வாஷ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இதில் எது ரொம்ப ஈஸியாக தோணுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு வாரம் வரையும் பண்ணிட்டு வாங்க. சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.